ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடியில் உங்களை அடிக்கடி பார்த்து கொண்டே இருக்கிறீர்களா? இப்படி நீண்ட நேரம் செலவிடுகிறீர்களா? உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இது ஒரு நோயின் அறிகுறி என்கிறார்கள் நிபுணர்கள். கவலைப்பட வேண்டாம். இந்த விஷயங்களை நீங்கள் முழுமையாக அறிந்து தங்கள் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் எந்த ஆபத்தும் இல்லை. உண்மையில் மீண்டும் மீண்டும் கண்ணாடியில் பார்ப்பது ஒரு நோய். இதை அறிவியல் மொழியில் பாடி டிஸ்மோர்பிக் டிசார்டர் என்பார்கள். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களை மீண்டும் மீண்டும் கண்ணாடியில் பார்ப்பார்கள். ஆனால் யாருக்கு இந்த நோய் அதிகமாக உள்ளது? நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த நோயின் அறிகுறிகள் வெறித்தனமான கட்ட கட்டாய கோளாறு மற்றும் மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்டவர்களிடம் காணப்படுகின்றன. அத்தகையவர்கள் மீண்டும் மீண்டும் அழகாக இருக்க விரும்புகிறார்கள். அதனால்தான் கண்ணாடி முன் தங்களை பார்த்துக் கொள்கிறார்கள். உடல் டிஸ்மார்பிக் கோளாறு உள்ளவர்கள் கண்ணாடியின் முன் நின்று தங்கள் தோரணையை வெவ்வேறு போஸ்களில் வைத்து பார்ப்பார்கள். ஆனால் இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் உடல் மற்றும் மன அமைதி பெறுவார்கள் என்கின்றனர் நிபுணர்கள். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், அதாவது இது ஒரு மனநோயா என்று. ஆனால் உண்மையில் இது ஒரு நபர் தனது தோற்றத்தில் மகிழ்ச்சியடையவில்லை என்றால் அவர் மீண்டும் மீண்டும் தன்னை அழகுபடுத்த முயற்சிக்கிறார். இந்த கோளாறு எந்த வயதினருக்கும் உருவாகலாம். இருப்பினும் இந்த நோயின் அறிகுறிகள் ஆண்களை விட பெண்களில் அதிகம் காணப்படுகின்றன. குறிப்பாக இந்நோய் பதின்ம வயதினர் மற்றும் இளம் வயதினரையே அதிகம் தாக்குவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.